Coolie audio launch பிரம்மாண்டமாக கோலாகலமாக rajini ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் உற்சாகத்தில் மிதக்க வச்சிருக்கு. ஆனாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆங்காங்கே கசப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. வழக்கம் போல் ரசிகர்கள் யாரெல்லாம் பாஸ் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் உள்ள அனுமதியே கிடைக்கல. இத்தனைக்கும் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தடியடி நடத்தினாங்க. அப்போது கதறி அழுத rajini ரசிகர்கள் கலாநிதி மாறனுக்கும் சன் பிக்சர்ஸுக்கும் கடும் கண்டனங்களை தெரிவித்தாங்க. சார், இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம். super star rajinikanth அவர்களே, தலைவா, தயவு செஞ்சு இனிமே சன் பிக்சர்ஸுக்கு படம் பண்ணாதீங்க, இந்த அளவுக்கு அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் வந்து பேட்டியை கொடுத்தாங்க அங்கேயே அந்த களத்திலேயே. இது ஒரு பக்கம். உள்ள வெளியே பார்த்தீங்கன்னா ரஜினியோட பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாராட்டத்தக்கவக, ரொம்ப ரொம்ப பக்குவமான பேச்சு அப்படிங்கிற பேச்சையும் பேசினார். sathyaraj அவர்கள் கிடைக்கிற கேப்பெல்லாம் தன்னை மிகப்பெரிய அளவில் தனிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்தினாலும் கூட sathyaraj ஐ எனக்கு பிடித்திருக்கிறது, அவர் மனதில் என்ன தோன்றதோ அதை பேசிடுவார். ஸோ அவர் மாதிரி ஆள்லாம் ஆபத்தே கிடையாது, தனக்குள்ளேயே வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லும்போது ரஜினியோட பெருந்தன்மை எடுத்து எல்லாருமே பாராட்டினாங்க, கை தட்டி ரசித்தார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj அவர்கள் நான் கமல் சார் ரசிகன் அப்படின்னு சொன்னதை ரொம்ப ஜோவியலாக நகைச்சுவையாக அதை ஏன் என்கிட்ட வந்து இப்போ சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒருவேளை கமலை கேமியோவாக கூப்பிடுவாங்களோ அப்படின்னு நான் சந்தோஷத்தில் இருந்தேன் அப்படிலாம் வந்து ரொம்ப அந்த அரங்கத்தையே கலகலப்பாக்கினார். குறிப்பாக lokesh kanagaraj ஓட இன்டர்வியூ பார்க்க ஆரம்பித்து தூங்கி எந்திரிச்சு மறுபடியும் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துட்ருக்காருன்னு அரங்கை கலகலப்பாக்கினார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கரும்புள்ளியாக அமைந்த ஒரு பேச்சு என்னன்னா, இந்த படத்தில் முக்கியமான ஃபீமேல் கேரக்டர் இருக்குது, அதை யார் பண்ணுறாங்கன்னு நான் லோகேஷை கேட்கும்போது lokesh shrutihaasan பண்ணுறாங்க அப்படின்னு. உடனே அவங்களா யார் இந்த 3 படத்தில் கிளாமர் கேலாக நடித்தாங்களே அப்படின்னு நான் சொன்னேன். சார் அவங்க இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த rajini ரெவீல் பண்ணார். அப்போது எல்லாருமே கொஞ்சம் ஆடித்தான் போனாங்க. அதாவது இவருடைய வயசு 74. ஏற்கனவே shrutihaasan அப்படின்னா நிச்சயமாக அவருடைய நண்பர் போட்டியாளர் என்று சொல்லப்படுகிற சக நடிகன் கமலஹாசனின் மகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரஜினிக்கும் 100% தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்ருதியோட அடையாளமாக 3 படத்தில் அவங்க நடித்த கிளாமர் ரோல்னு சொல்கிறாரு. இவரோட வயசுக்கும் இவரோட பேச்சுக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இருக்கா? கேட்டால் தெரியாமல் பேசிட்டேன்னு மழுப்புறது. ஏற்கனவே தமன்னாவை பார்த்து ஜொல்லு அடித்தார். அப்புறம் வேட்டையனில் வந்து நம்ம மஞ்சு வாரியரை தலதலன்னு இருக்காருன்னு சொன்னார். இதெல்லாம் வந்து உண்மையாலுமே வயசாயிடுச்சுங்கிற அந்த பக்குவத்தை மறந்துட்டாரா, இல்லை வயசாயிடுச்சுன்னா கேஷுவலாக பேசிடுவாங்களே அப்படிங்கிறத பேசுகிறாங்களான்னு இருதரப்பும் பார்த்தீங்கன்னா ஆதரவும் தெரிவிக்கிறாங்க, சில பேர் கடும் எதிர்ப்பையும் தெரிவிக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து அந்த 3 படத்தை இயக்குனதே உங்கள் பொண்ணு தான், அதுவாச்சும் தெரியுமா இல்லையா, அதில் ஹீரோவாக நடித்ததே உங்கள் மருமகன் தனுஷ் தான், அதுவாச்சும் ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ரஜினியை கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. ஸோ இது குறித்து ரஜினியின் நிலைப்பாடு பாசிட்டிவாக இருந்துச்சா இல்லை நெகட்டிவாக இருந்துச்சா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.